ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அன்பாக்சிங் சேர்த்து பார்த்துடலாம். மீஷோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருந்தேன். water sensor lamp, அதாவது நம்ம அகல் விளக்கில் வந்து லைட் எல்இடி வந்து செட் பண்ணி வச்சுருக்குறாங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக ஆசை ஃப்ரெண்ட்ஸ் சார், இந்த மாதிரி லைட் லேம்ப் இருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. வீடியோலேயே நிறைய பார்த்துருக்கேன். சரி, இந்த டைம் வாங்கி ட்ரை பண்ணலாம் அப்படின்றக்காக தான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நானும் வாங்கியிருக்கேன். பட் ஆனால் கார்த்திகை தீபத்துக்கு எப்போவுமே அகல் விளக்கு நம்ம எண்ணெய் ஊற்றி திரி போட்டு வைக்கிறதா ரொம்ப நல்லது. இது நம்ம சில இடங்களில் அங்கங்கே நம்ம வச்சுக்கலாம். அதுக்காக நம்ம இந்த விளக்கு மட்டுமே வைக்கணும்னு கிடையாது. நம்ம அந்த எண்ணெய் ஊற்றியும் வைக்கணும். உள்ள வீட்டுக்குள்ளே அல்லது குழந்தைங்க விளையாடுற இடத்துல அந்த மாதிரி வைக்கும்போது வேணால் நம்ம இந்த மாதிரி விளக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிடலாம். வெளியிலையும் கொஞ்சம் மாடியில் எங்கேயாவது வைக்கிறீங்கன்னா நம்ம அந்த இடத்துல இது வந்து யூஸ் பண்ணிக்கிடலாம். நம்மளோட சேனலில் நிறைய கார்த்திகை தீபம் டிப்ஸும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ப்ளேலிஸ்ட்டில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. நிறைய டிப்ஸ் இருக்குது. இப்போ நம்ம பாக்ஸ் ஓப்பன் பண்ணியாச்சு. மொத்தம் 12 விளக்கு ஃப்ரெண்ட்ஸ். 153 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். உங்களுக்கு பக்கத்தில் நியரஸ்ட்டு ஷாப்பு ஸ்டோர் இருந்தாலும் கிடைக்கும். அமேசான், ஃப்ளிப்கார்ட் எல்லாத்துலேயுமே கிடைக்கும். உங்களுக்கு இந்த விளக்கு தேவைப்பட்டால் நீங்களும் வாங்கிக்கோங்க. 2 டேஸ் இருக்குது. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். நல்லாயிருக்கு. கொஞ்சமாக தண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தத்துக்கு இந்த 12 விளக்குக்கு கால் கிளாஸ் அளவு தான் நமக்கு சேர்த்தா போதும். சூப்பராக நல்லா பிரகாசமாக நம்ம அகல் விளக்கு வச்சா தீபம் எப்படி எரியுமோ அந்த அளவுக்கே இருக்குது. நம்ம இப்போ செக் பண்ணோம் அப்படின்னா நம்ம அந்த உள்ளே ரெண்டு பின்னு மாதிரி இருக்குல்ல, அதை டச் பண்ணாலே நமக்கு வந்து லைட் எரியும். அதான் ஃபுல்லாக சும்மா செக் பண்ணி பார்த்தோம். நமக்கு அந்த தண்ணி ஊற்றும் போது அது ரெண்டு லைன் டச் ஆன உடனே நமக்கு வந்து அந்த எல்இடி வந்து க்ளோ ஆகுது. பாருங்கள், உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி செக் பண்ண போகிறோம். நானும் இப்போ தான் தண்ணியை ஊற்றி செக் பண்ணி பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா லைட்டும் எரியுதா என்னன்ட்டு. வாங்க என் கூட சேர்ந்து நீங்களும் பார்த்துருங்க, செக் பண்ணிடுவோம். ரொம்பவே அழகாக இருந்துச்சு. வெளியில் ஜன்னலில் அந்த மாதிரி இடத்துல வச்சுக்கலாம். பசங்களுமே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இதை பண்ண கொடுத்தா கூட பண்ணுவாங்க. ஆனால் இது கூட சேர்த்து அகல் விளக்கும் எண்ணெய் ஊற்றி தீபம் போட்டுமே விளக்கு யூஸ் பண்ணுங்கள். விளக்கு வந்து கார்த்திகை தீபத்துக்கும் அந்த மாதிரி தான் விளக்கு ஏற்றணும். நம்ம நிறைய பேருக்கு ஆசை இருக்கும் இந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படின்றது. ஸோ அதுக்காக வேணால் நம்ம வாங்கிக்கிடலாம். இப்போது நமக்கு இதில் ஃபஸ்ட்டு உள்ளது எல்லாமே க்ளோ ஆயிடுச்சு. இப்போ செகண்ட் பார்ட் எடுத்துருக்கோம். இதில் ஒரு லைட் வந்து லைட்டாக தான் பிளிங்க் ஆகுது. எல்இடி வந்து ஃபுல்லாக எரியலை. மற்றது எல்லாமே நமக்கு ஃபுல்லாக எல்இடி வந்து லைட் வந்து ஆன் ஆயிடுச்சு. லேம்ப் சூப்பராக எரியுது பாருங்கள். நமக்கு இது வந்து பார்த்தா யாரும் பார்த்தா எல்இடி மாதிரி லைட்டு மாதிரி அவங்களுக்கு தெரியாது. அகல் விளக்கு தீபம் ஏற்றிருக்கிற மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் மறக்காமல் யூஸ் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ப்ளேலிஸ்ட் கார்த்திகை தீபம் டிப்ஸ் வந்து ப்ளேலிஸ்ட் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், செக் பண்ணிக்கோங்க.